Tubetamil வணக்கம். வடகொரியாவிற்கு எதிராக புதிய அதிர்ச்சி அறிக்கை அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் இருந்து வெளியாகி இருக்கின்றது. வடகொரியா வரும் ஆண்டுகளில் பெருந்தொகையான மனிதர்களை கொத்தாக கொன்றொழிக்கக்கூடிய பாக்டீரியாக்கள், வைரஸ்களை கொண்ட புதிய உயிரியல் ஆயுதங்களை வெற்றிகரமாக உருவாக்கி முடித்துவிடும் என்று அந்த அதிர்ச்சி அறிக்கை தெரிவிக்கின்றது. இந்த உயிரியல் ஆயுதத்தை CRISPR என்கின்ற சிறப்பு தொழில்நுட்பத்தின் மூலமாக வடகொரியா உருவாக்கி வருவதாகவும், சர்வதேச விஞ்ஞானிகளினுடைய கருத்துக்களின்படி மிக விரைவாக இதை செய்கின்றது என்றும், வடகொரியா அணுகுண்டின் மூலமாக அமெரிக்காவையும் தென்கொரியாவையும் தாக்கப் போகின்றது, சூப்பர்சோனிக் ஏவுகணைகளை பரிசோதிக்கின்றது என்ற பாவனையை காட்டியபடியே உயிரியல் ஆயுதங்களை மறைமுகமாக உருவாக்கி கொண்டிருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. CRISPR என்கின்ற இந்த நிகழ்ச்சி திட்டத்தை மிகவும் சிறப்பாக அதிநவீனமாக அவர்கள் வடிவமைப்பு செய்திருப்பதுதான் உலகத்தை அச்சமூட்டுவதாக இருக்கின்றது. CRISPR என்றால் முன்னர் கொரோனா வைரஸ் பரவிய பொழுது அந்த கொரோனாவிற்கு எதிரான தடுப்பூசிகளை தயாரிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி திட்டம்தான் இது. இதன் அடிப்படையில் தான் தடுப்பூசிகள் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதே தொழில்நுட்பத்தை ஆதாரமாக வைத்து உலக அழிவுக்கான ஆயுதங்களை வடகொரியா உருவாக்குகின்றது என்பது இந்த குற்றச்சாட்டாகும். 2016ஆம் ஆண்டிலேயே CIA அதிகாரி ஜேம்ஸ் கிளாப்பர் கூறுகின்ற பொழுது, ஜீன் தொழில்நுட்பத்தை வடகொரியா சிறப்பாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆகவே வடகொரியாவினுடைய அணுகுண்டில் நீங்கள் கவனத்தை செலுத்துவதோடு கூடவே இந்த விவகாரத்திலும் கவனத்தை செலுத்த வேண்டும் என்றும், ரஷ்யா சீனாவினுடைய உதவிகளும் தொழில்நுட்ப ஆதரவும் வடகொரியாவிற்கு இருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டார். பாலிஸ்டிக் ஏவுகணைகளை, அதாவது கண்டம் விட்டு கண்டந்தாவும் ஏவுகணைகளை வடகொரியா பாவிக்கின்றது. இந்த வைரஸ்களை அந்த ஏவுகணைகளில் பொருத்தியே வடகொரியா அனுப்பக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இதனால் வடகொரியா குறித்து அதிகமான எச்சரிக்கை வேண்டும் என்று அந்த அறிக்கை கூறுகின்றது. ஆனால் வடகொரியாவில் உயிரியல் ஆயுதங்கள் இப்போதைய வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன்னுடைய தந்தையாரின் காலத்திற்கு முன்னம் இருந்தே ஆரம்பமாகிவிட்டது என்றும், 1960களிலேயே அது உருவாக்க ஆரம்பித்து விட்டது என்றும் அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. தென்கொரியாவையும் அமெரிக்காவையும் குறிவைத்து இதை அவர்கள் தயாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வடகொரியாவை சாதாரண நாடாக கருதிவிடக் கூடாது. வடகொரியாவிடம் இருக்கும் உயிரியல் ஆயுதங்கள் உலகத்தில் இருக்கின்ற உயிரியல் ஆயுதங்களில் மூன்றாவது இடத்தை பெற்றிருப்பதாகவும் அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. ஆந்திரக்ஸ் கிருமி, காலரா வாந்தி பேதி நோயை பரவ வைத்தல், பிளேக் நோயை பரவ வைத்தல், சின்னம்மை போன்ற நோய்களை பரவ வைத்தல் மூலமாக உலகளாவிய ரீதியில் பெரும் பாதிப்புகளை உருவாக்குவதற்கு வடகொரியா முயற்சிகளை எடுக்கின்றது. இப்பொழுது இருக்கின்ற சர்வதேச பிரச்சனைகளில் வடகொரியாவை கைவிட்டு விட்டால் ஆபத்தாக வந்துவிடும். விவகாரம் வேறெங்கோ சென்று கொண்டு இருப்பதன் அடையாளமே வடகொரியா குறித்த இந்த அறிக்கை வந்திருக்கின்றது. இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மத்திய கிழக்கு பிரச்சனைகள் பசிபிக் பிராந்தியத்திற்குள் நகர்வதற்கான ஆபத்துக்கள் இருப்பதன் ஓர் அடையாளமாகவே இது இருக்கின்றது. வடகொரியா இப்பொழுது நிகழ்ச்சி திட்டத்தில் பேசப்பட ஆரம்பிக்கப்பட்டிருப்பது கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.